பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
பெருந்தலைவர் மக்கள் தலைவர் குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள் சட்டம் பயின்று நாகர்கோயிலில் இருக்கிற நீதிமன்றத்துக்குள்ளே செல்லுகிறார். நீதிமன்றத்திற்குள்ளே செல்லுகின்ற வேளையில் இவருக்கு முன்னாலே பல சட்டம் பயின்ற நாடார்கள் இருந்தார்கள். அவர்கள் முக்காலியிலே அமர்ந்திருந்தார்கள். மார்ஷல் நேசமணி அவர்கள் சென்ற பொழுது அந்த முக்காலியிலே அமர சொன்னார்கள். இடது காலால் அந்த முக்காலியை உதைத்து தள்ளிவிட்டு, நீ எங்கே சட்டம் பயின்றாயோ அங்கேதான் நானும் சட்டம் பயின்றேன், நான் நாற்காலியிலே அமர்வேன் என்று சொல்லி நாகர்கோயில் நீதிமன்றத்திலே முதல் முதலாக நாடார்கள் நாற்காலியிலே அமர்வதற்கு வழிகாட்டியாக இருந்தார்கள். அது மட்டுமா, இரட்டை டம்ளர் முறை அந்த நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் அந்த இதிலும் இருந்தது. மேல்ஜாதி என்கிறவர்களுக்கு டம்ளர், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சிரட்டை இருந்தது. அதையும் தூக்கி வீசியவர் குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள். இன்று நாம் தைரியத்தோடு கல்வி பயின்று சாலையிலே நடமாடுகிறோம் என்று சொன்னால் அதற்கு நமக்கு உரிமை வாங்கி தந்தவர்கள் குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள். சிலர் சொல்வார்கள், தோள்சீலை போராட்டம் நாடார் பெண்களுக்கானது என்று சொல்லுவார்கள். நிச்சயமாக இல்லவே இல்லை. நாடார் பெண்களோடு மேல் ஜாதி என்று சொல்லுகிற மக்களுக்கும் சேர்த்துத்தான் நாடார்கள் போராடினார்கள். அன்றைய காலத்தில் மேல் ஜாதி பெண்கள் ரவிக்கையோ பிளவுஸோ போட முடியாது. முண்டு என்று சொல்லுகிறதை மார்பிலே வைத்து கட்டியிருக்க வேண்டும்.
அதையெல்லாம் உடைத்தறிந்து அவர்களும் ரவிக்கை போட செய்தவர்கள் நாடார்கள். நாடார்கள் நாடானுக்கு மட்டும் போராடவில்லை. இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களும், அனைத்து சமுதாய மக்களும் மானத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும் என்று போராடியவர்கள் மார்ஷல் நேசமணி ஐயா வைகுண்டசாமி உட்பட உள்ள நம்முடைய முன்னோர்கள். நாம எல்லாம் சிலர் நினைப்பார்கள், என்ன நம்ம பனையேறி என்று சொல்லி விடுவார்கள். நான் பனையேறி தொல்லாணியுடைய மகன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறவன். காரணம், இந்த நாட்டில் ரெண்டு கிருஷி உண்டு பாருங்க. ஒன்னு நிலத்திலே கிருஷி, இன்னொன்று ஆள்மேல் கிருஷி. ஆள்மேல் கிருஷி செய்ய தெரியாதவர்கள் நாடார்கள். இந்த நாட்டில் உழைத்து வாழுகின்ற ஒரு சமுதாயம், நேர்மைக்கு பெயர் போன ஒரு சமுதாயம் நம்முடைய சமுதாயம் என்று சொல்லிக் கொள்வதிலே நாம் பெருமைப்படுகிறோம். ஆக நம்முடைய சமுதாயம் சமுதாயத்தை ஒழிப்பதற்காக, கெடுப்பதற்காக அரசியல் என்கிற போர்வை, மதம் என்கிற போர்வை. நாராயண குருசாமி அவர்கள் சொல்லுவார்கள், மதம் ஏதாயாலும் மனுஷன் நன்னாயால் மதி, மதம் எதுவாக இருந்தாலும் மனிதன் நன்றாக வேண்டும் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, விளவங்கோடு தொகுதி, வருத்தத்தோடு சொல்லுகிறேன், விளவங்கோடு தொகுதி திருத்தமிழக போராட்ட காலத்திலும் சரி, தோள்சீலை போராட்ட காலத்திலும் சரி, நம்முடைய சமுதாய மக்களுக்காக இன்னுயிரை நீந்த விளவங்கோடு தொகுதி. ஒரு ஆளு நின்னாங்க, எங்கிருந்தோ வந்தாள், நின்றாள், வென்றாள் என்று முதல் முதலாக ஜெயித்த போது, வெற்றி பெற்ற போது பத்திரிகையிலே விளம்பரம் கொடுத்தார்கள். விளம்பரம் கொடுத்தவர் யார் தெரியுமா? தோவாளையை சார்ந்த பூதலிங்கம் பிள்ளை அவர்கள். அன்றே நான் சொன்னேன், மறைமுக பிஜேபியை விட நேரடி பிஜேபிக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னேன். நம்முடைய மக்கள் காங்கிரஸ் என்கிற பேரிலே வாக்களித்தார்கள், மூன்று முறை வாக்களித்தார்கள். இப்ப அவர் எங்க போனாருன்னே தெரியாது. நான் சொன்னபடி அவர்கள் பிஜேபிக்கு சென்றார்கள். அடுத்ததாக வந்தது தேர்தல், இடைத்தேர்தல். அந்த தேர்தலிலே மீனவ பேரவை என்கிற பேரில் சகோதர சமுதாயம் தவறில்லை, அவர்கள் கோட்டார் பேராயர் உட்பட, ஆர் சி பேராயர் உட்பட அறிக்கை கொடுக்கிறார்கள். மீனவருக்கு கொடுக்க வேண்டும் என்று அறிக்கை கொடுத்தார்கள். அவர் இங்கே நின்றார். நம்முடைய மக்களெல்லாம் எத்தனை ரெண்டு சதவீதம் ஓட்டு இல்லாத அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் திருப்பியும் காங்கிரஸ் என்ற பெயரிலே வெற்றி பெற்றார்கள். நான் அடிக்கடி பண்டைய காலம் முதல் சொல்வது உண்டு, உன்னவன் ஒருவன் வெற்றி பெற்றால் அவனுடைய வீட்டிற்கு நீ செல்வதற்கு வேறொருவனை அழைத்து செல்ல வேண்டாம், நீ நேரடியாக செல்லுவா. ஆனால் இன்னொருவர் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் நீ ஒரு ஏஜெண்டை அழைத்து செல்ல வேண்டும், உனக்கு அங்கே மரியாதை இருக்காது. ஒருவேளை நாம் செல்லுகின்ற போது கட்டிப்பிடிக்கலாம், பசப்பான வார்த்தைகள் பேசலாம், ஆனால் நீ செல்கிற காரியம் நடக்காது. ஆகையினாலே ஜோதி வெங்கடாஜலம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். திருவனந்தபுரம் கேரளாவினுடைய கவர்னராக இருந்தார்கள். அவர்கள் கவர்னராக இருக்கிற பொழுது குமரி தந்தை மார்ஷல் நேசமணியுடைய மகன் அருமைக்குரிய வில்சன் அப்போலோசுமாக நான் மாணவனாக இருந்த காலம் ஜோதி வெங்கடாசலம் அவர்களை பார்க்க சென்றேன். காரணம் என்ன என்று சொன்னால், பாறசாலையிலே ஒரு எஸ்ஐ இருந்தார்கள், கிருஷ்ணன் நாயர் என்று சொல்லுகிற எஸ்ஐ. அந்த எஸ்ஐ நாடார்களை மடல் வெட்டி தாக்கி கொண்டிருந்தான். நான் நாயர் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறேன், தனுவச்சபுரம் கல்லூரியிலே. இதை கேள்விப்பட்ட பொழுது யாரை வைத்து யாரை பார்க்கலாம் என்று எண்ணிய வேளையில் அன்றைக்கு கவர்னர் ஆட்சி ஜோதி வெங்கடாச்சலத்தை சொன்னார்கள். ஜோதி வெங்கடாசலத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வில்சன் அப்லோஸ் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் பார்க்கலாம் என்று சொன்னார்கள். நாங்கள் மாணவர்களாக வில்சன் அப்லோஸை சென்று பார்த்தோம். அவர் கேட்ட கேள்வி, தம்பி, ஒரு எஸ்ஐ நாடார்களை மடலால் சாதியை சொல்லி தாக்குகிறானா, வாருங்கள் திருவனந்தபுரம் போவோம் என்று சொல்லி கவர்னர் மாளிகைக்கு சென்றோம். ஜோதி வெங்கடாசலம் அவர்கள் வாசல்ல நின்று அவரை வரவேற்றார்கள். நான் காரியத்தை சொன்னேன். அப்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார்கள், நான் இந்த உலகத்திலே நம்புகிற ஒரே ஜாதி நாடார்கள் மட்டும்தான்.
காரணத்தையும் சொன்னார்கள். நாடார்கள் கோபம் உண்டு என்று சொன்னால் நேரடியாக முகத்தை பார்த்து பேசுவார்கள், கெட்ட வார்த்தையும் சொல்வார்கள். ஆனால் அடுத்த நிமிஷத்திலே அன்பாகி விடுவார்கள். மற்றவர்கள் எல்லாம் நமக்கு முகத்துக்கு நேரே அம்மா அம்மா என்று சொல்லுவார்கள். காலம் வருகின்ற போது காலை வாரி விடுவார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் சென்ற காரியம் அன்றே நடந்தது. அந்த எஸ்ஐ வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து ஓடியே போய்விட்டார். அருமைக்குரியவர்களே, நம்மை மற்றவர்கள் எப்படி நினைக்கிறார்கள்? kamarajar அவர்கள் விருதுநகரிலே கல் என்று தூக்கி எறிந்த வேளையில் இது கல்லல்லடா கடவுள் என்று அப்பச்சி என்று சொல்லி அவரை எம்பி ஆக்கி டெல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய மக்கள் நம்முடைய முன்னோர்கள், நம்மவர்கள். ஆக அத்தனை பெருமைக்குரிய சமுதாயம். இன்று நான் அழகாக ஆடை உடுத்த முடிகிறது என்று சொன்னால், கல்வி கற்க முடிந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்னுடைய முன்னோர்கள். என்னுடைய முன்னோர்கள் இந்த மண்ணிலே தங்களுடைய இரத்தத்தை சிந்தி அவர்கள் இறந்து சொல்லுவார்கள், கோதுமை மணியானது நிலத்திலே விழுந்து சாகுமானால் அது அதிக பலனை தரும், சாகாவிட்டால் பலனை தராது என்று சொல்லுவார்கள். அருமையானவர்களே, நம்முடைய மக்கள் தங்களுடைய இன்னுயிரை இந்த மண்ணிலே இருந்து கோதுமை மணிகளாக தங்களுடைய உயிரை மாய்த்து நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தார்கள், நமக்கு கல்வியை தந்தார்கள், நமக்கு பொருளாதாரத்தை தந்தார்கள், நமக்கு அரசு வேலைகளிலே இடஒதுக்கீட்டை தந்தார்கள். இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. எல்லாரும் நம்முடைய நண்பர்கள். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜாதியும் நம்முடைய சகோதர சகோதரிகள். ஆனால் அதே நேரத்தில் கால்டுவெல் அவர்கள் சொல்வார்கள், நான் உலகத்தில் உள்ள அத்தனை ஜாதிகளையும் படித்தேன், ஆனால் இந்தியாவில் கற்பு தன்மை மிகுந்த மக்கள் நாடார் பெண்மணிகள் என்று சொல்லுவார்கள். அந்த சமுதாயத்திலே நான் பிறந்தேன் என்பதற்காக நான் பெருமைப்படுகிறேன். அதே வேளையில் எனக்கு பின்னாலே வருகிற என்னுடைய சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நம்மை பிரிப்பதற்காக பல சூழ்ச்சிகள் பல எண்ணங்களிலே வரும், பல வேஷங்களிலே வரும். அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். நாம் யாராக இருந்தாலும், ஒரு சினிமாவில் சொல்லுவான், அந்த ஆளு வெளுத்த ஆளு, வெளுப்பா இருக்கிறாரு, பொய் சொல்ல மாட்டாருன்னு. தயவு செய்து நம்பி விடாதீர்கள். வெள்ளையாக இருப்பவன் பொய் சொல்லுவான், கருப்பாக இருக்கிறவன் நிச்சயமாக பொய் சொல்ல மாட்டான், உங்களுடையவனாக இருப்பான். ஆக இதையெல்லாம் புரிந்து கொண்டு தலைவர்கள் பேச வேண்டும். ஆகையினாலே நான் சுருக்கமாக முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், நீங்கள் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையே நம்மில் அனைவருக்கும் தாழ்வு என்று சொல்லிக்கொண்டு நாம பெருசா வளர்ந்தோம் என்று சொல்லுவோம். நிச்சயமாக இல்லை, ஓரளவுக்கு வளர்ந்தோம். இந்த நாட்டினுடைய ஐ ஏ எஸ் ஆக, இந்த நாட்டினுடைய போலீஸ் அதிகாரியாக, இந்த நாட்டினுடைய I F S ஆக, இந்த நாட்டினுடைய I R S ஆக நம்முடைய பிள்ளைகள் வர வேண்டும். அதோடு நேர்மையான அரசியல்வாதிகள் வர வேண்டும் என்று சொன்னால் நாடார்களால் தான் முடியும். அமெரிக்கா பல்கலைக்கழகத்தினுடைய ராபர்ட் எல் ஹார்ட்கிரேவ் அவர்கள் சொன்னார்கள், அரசியல் அயோக்கியர்களின் புகலிடம் என்று சொன்ன வேளையில் அவர் நாடார்களை படிக்க வந்தார், kamarajar ஐ படித்தார். அவர் சொல்லுகிறார், தங்களுடைய பிள்ளைகளை நீதியோடும் நேர்மையோடும் நாணயத்தோடும் வளர்க்கின்ற சமுதாயம் நாடார் சமுதாயம் என்று சொன்னார். அருமையானவர்களே, உங்களுடைய பிள்ளைகளையும் நல்ல கல்வியை கொடுங்கள். உங்களுக்கு ஆலோசனை தேவை என்றால் எங்களை சந்தியுங்கள், நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி உங்களுடைய பிள்ளை நாளை இந்த நாட்டை ஆளுகின்ற அரசியல்வாதியாக, நேர்மையான அரசியல்வாதியாக, நாணயமான அரசியல்வாதியாக என் ஆர் தனபாலனை போன்ற நாணயம் மிக்க அரசியல் தலைவர்களாக வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நை நாடார் மக்கள்.